இன்றைக்கி நம்ம 2023 ரிலீஸ் ஆன Enjoy படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது Perumal Kasi, music KM Rayan, Madankumar, Vignesh, Harishkumar மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணு வர்றா. அது ஒரு பெரிய ஒரு கல்லூரியில் படிக்கிறதுக்கு அவளுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் அந்த கல்லூரிக்கு வர்றா. அதே கல்லூரியில் ரெண்டு ஒரு பொண்ணுங்களுக்கும் அந்த கல்லூரியில் வந்துட்டு சீட்டு கிடச்சிருக்கு. அவங்களும் ஏழ்மையான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். இப்போ இந்த 3 பொண்ணுங்களையும் சீனியர்கள்லாம் சேர்ந்து ரேகிங் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்கல்ல, இவங்ககிட்ட நல்ல ட்ரெஸ்ஸு இல்லை, அதே மாதிரிக்கே இவங்க கையில் நல்ல விலை உயர்ந்த ஃபோன் இல்லை. அதனால ஒரு சீனியர்லாம் சேர்ந்து ரேகிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே கல்லூரியில் வேற ஒரு பொண்ணு வந்து படிக்கிறா. அவள் ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவ தான். ஆனால் அவளை பார்த்தா நல்லா ரிச்சாக இருப்பாள், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்பா, விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸு போட்டிருப்பா, விலை உயர்ந்த ஒரு ஃபோனு கையில் வச்சுருப்பா. அதனால இந்த 3 பொண்ணுங்களும் சேர்ந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. அந்த பொண்ணு சொல்கிற அந்த மணிக்கு, நானும் உங்களை மாணிக்க ஒரு ஏழை தான், ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவ தான், இருந்தாலும் நான் சைடில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு அவ சொல்கிறா. உடனே இந்த 3 பொண்ணுங்களும் எங்களுக்கும் அந்த வேலையில் சேர்த்து விடுங்க, நாங்களும் இந்த சீனியர்கள் முன்னாடி ரிச்சாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பொண்ணு சொல்கிறா, வேணாம் அது வேணாம், நான் எனக்கு இந்த வேலை வந்துட்டு நான் விருப்பமே இல்லாமல் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு அந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அவங்க 3 பேர் கேட்க மாட்டுறாங்க. இப்போ இந்த பொண்ணு அந்த அந்த வேலையில் வந்துட்டு இந்த 3 பொண்ணுங்களையும் சேர்த்து விட்றாங்க. அது கொடைக்கானலில் இருக்குது. கொடைக்கானலில் அந்த 3 பேரும் போகிறாங்க, அந்த வேலைக்காண்டி போகிறாங்க அந்த 3 பொண்ணுங்களும். அதே கொடைக்கானலில் 3 பசங்க வர்றாங்க. நல்லா உல்லாசமாக இருக்கிறக்காண்டி அவங்க வந்துட்டு கொடைக்கானலுக்கு வர்றாங்க. இப்போ இந்த 3 பசங்க, இந்த 3 பொண்ணுங்க, இவங்க 3 பேரும் எப்படி சேர்றாங்க, இவங்களுக்குள்ள எப்படி லவ் உருவாகுது, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல படம் தான். டைம் போகிறதே தெரியாது. அந்த மாதிரிக்கு ஒரு நல்ல படம் தான், நல்ல என்டர்டெய்னர் படம் தான். ஆனால் இவங்க வந்துட்டு அடல்ட் காமெடி படமாக கொண்டு வர்றதுக்கு இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மணிக்கு வரல. அந்த அளவுக்கு காமெடியும் எந்த எந்த இடத்துலையும் சிரிக்கிற மணிக்கு உள்ள காமெடி அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் ரசிக்கும்படியாக இருக்குது படம் வந்துட்டு ரசிக்கும்படியாக இருக்குது. அதே மணிக்கு இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா பின்னணி இசை தான் சொல்லலாம். பேக்ரவுண்டு மியூசிக் வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு, நல்லா இருக்குது. பாடல்கள் அந்த மணிக்கு கேட்குற மணிக்கு இல்லை. அதே மணிக்கு இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதே மணிக்கு இந்த படத்தோட வில்லனை வந்துட்டு நல்லா உருவாக்கியிருக்காங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கு பயம் வரும். அந்த மணிக்கு அந்த கேரக்டரை வந்துட்டு நல்லா உருவாக்கியிருக்காங்க. அதே மணிக்கு இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படத்தை பாருங்கள், பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.